புதுச்சேரியில் மக்களின் நலன் மற்றும் நல்வாழ்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது -ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரிக்கு சுற்றுலா பயணிகளாக வருகை தரும் மலேசிய நாட்டில் வாழும் பிரஜைகளான இந்திய வம்சாவழியினர் மற்றும் சீன வம்சாவழியினர் அடங்கிய குழுவினர் இன்று செப்டம்பர் 13, 2025 சனிக்கிழமை மாலை 5 மணியளவில் புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை அருகில் இருந்து புறப்பட்டு நடைப்பயணமாக கடற்கரை சாலை துய்மா வீதிகளில் சென்று மக்களின் நலன் மற்றும் நல்வாழ்வு பிரச்சாரம் மேற்கொண்டனர்.
ப்ரோ, கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. அண்ணா, அண்ணா, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. அண்ணா. தண்டபாணி அண்ணா, நீ பின்னாடி வந்தால் தானே அதுக்கப்புறம் எல்லாரும். ப்ரோ, பின்னாடி வாங்க.
மலேசியா மற்றும் புதுச்சேரி மாநில நட்புறவு இயக்கத்தின் சார்பில் இப்பிரச்சார பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. இப்பயணத்தை புதுச்சேரியில் மாநில மாண்புமிகு சுற்றுலா அமைச்சர் திரு கே லட்சுமி நாராயணன் மற்றும் இந்தியாவிற்காக மலேசிய தூதரக தலைமை அலுவலர் மேதகு திரு சரவணகுமார் குமார வாசகம், மலேசிய அரசின் தென்னிந்தியா மற்றும் இலங்கை சுற்றுலா இயக்குனர் திரு ஹிஷாமுதீன் முஸ்தபா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ ஆகியோர் கொடியசைத்து பிரசார பயணத்தை தொடங்கி வைத்தனர். மலேசிய சுற்றுலா பயணிகள் குழுவின் தலைவர் திரு தத்தோ எஸ் சந்திரன் தலைமையில் பிரச்சார நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. நன்றி. MAKKAL MOZHI செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அதுதானே, அந்த ஒரு போட்டாவது வைடு வர அளவுக்கு எடுக்கணும்.
மலேசியால இருந்து வந்திருக்கீங்க, அங்கே தான் இருப்பீங்க.
Bro, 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 bro.